வெட்டி போட்டவர் நேராக நீதிமன்றத்திற்குள் சென்று சரணடைந்திருக்கிறார். முகமும் தலையும் சிதைக்கப்பட்டு கிடந்த வழக்கறிஞரை அங்கிருந்த சிலர் ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பட்டப்பகலில், அதுவும் கோர்ட் வாசலில் அரங்கேறிய இந்த பயங்கரத்தை யாரும் தடுக்காதது ஏன்? அந்த அளவுக்கு சமூகத்தின் மனசாட்சியும் தைரியமும் செத்து போய்விட்டதா என்ற ஆதங்கத்தோடு விசாரணையில் இறங்கினார்.
எங்கள் ஊரில் பாலது சுவாமி.
வெளியே அனுப்பி போடாங்க கேட்க போட்டு வேடிக்கை பாருங்க. சரண்டர் ஆயிட்டாருங்க. சரண்டர் ஆயிட்டு எந்த ஒரு இது இல்லாம போறாருங்க. நாளைக்கு எங்கேயும் தாக்குதல் ஆனா அப்படிதான் போவாங்களா? இதே வக்கீல் சமூகம் வேடிக்கை பார்க்குமா? ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் இந்த இதே பகுதியில இந்த கருப்பு கவுனை கோட் போட்டு நடந்து வந்திருந்தாரு. அந்த மனுஷனை வெட்டுறது வந்து இப்படி இதே ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு போலீஸ் அடிச்சுதான் இவ்வளவு நேரம் இன்கவுண்டர் போட்டுருப்பாங்க அந்த போலீஸ்.
தாக்குதலுக்கு உள்ளானவர் கண்ணன், முப்பது வயதாகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. ஓசூர் ஏரி தெருவைச் சேர்ந்தவர். சத்யநாராயணா என்ற பிரபல வழக்கறிஞர் ஒருவரிடம் ஜூனியராக வேலை செய்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று காலை நீதிமன்றத்திற்கு வந்த கண்ணன் வேலையை முடித்துக் கொண்டு மதியம் வெளியே வந்திருக்கிறார்.
సెర్వీట్లో ఉండేవాళ్ళంట.
அப்போது அவரை
செல்வீங்களா?
ఆ,
பின்தொடர்ந்து வந்த ஆனந்தன் என்பவர் திடீரென மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கண்ணனை பின்பக்கமிருந்து தாக்கியிருக்கிறார்.
ఆహా.
அந்த தாக்குதலில் அவர் நிலை குலைந்து விழவே அரிவாளால் சரமாரியாக வெட்டியிருக்கிறார்.
మొచ్చులేసుండేదంట.
இந்த கொடூரத்தை செய்தவர் ஓசூர் நாமல்பேட்டையைச் சேர்ந்த ஆனந்தன், முப்பத்தி எட்டு வயதாகிறது.
నామాలు ఉండేవాడంట.
சஃபிக் அகமது என்ற வழக்கறிஞரிடம் குமாஸ்தாவாக வேலை செய்து வந்திருக்கிறார். இவருக்கு திருமணமாகி சத்தியவதி என்ற மனைவி உள்ளார். அவரும் இதே ஓசூர் நீதிமன்றத்தில் தான் வழக்கறிஞராக வேலை செய்து வந்திருக்கிறார். கண்ணனுக்கும் ஆனந்தனுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருப்பதாகவும் அதனால் ஏற்பட்ட பகையால் இரண்டு நாட்களுக்கு முன்பே புது அரிவாளை வாங்கிய ஆனந்தன் திட்டமிட்டு கண்ணனை வெட்டியதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். முன்விரோதம் காரணமாக ஆனந்தன் கண்ணனை வெட்டியதாக சொல்லப்பட்டாலும் இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பது ஒரு பெண் பிரச்சனை என்று கூறப்படுகிறது.
கண்ணனும் ஆனந்தனின் மனைவியும் ஜூனியராக பிராக்டிஸ் செய்து வந்தபோது அவரிடம் கண்ணன் தவறாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த ஜூன் மாதம் ஆனந்தனின் மனைவி கண்ணன் மீது மகளிர் மன்றத்தில் புகார் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையை வழக்கறிஞர் சங்கம் பேசி இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தியதாகவும் அதன் பிறகும் கண்ணன் அடங்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஆனந்தன் கண்ணனை தீர்த்து கட்ட முடிவு செய்து இந்த சம்பவத்தை செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்தில் பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவம் வழக்கறிஞர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்திய நிலையில் ஏராளமான வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்து வழக்கறிஞர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும், கைத்துப்பாக்கி கொடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராடவா போராடவா வழக்கறிஞர் சமுதாய போராளிகளே, வழக்கறிஞருக்காக போராடவா, வழங்கிடு வழங்கிடு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்கிடு, வழங்கிடு வழங்கிடு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வழங்கிடு.
அதனைத் தொடர்ந்து சாலையில் இறங்கியும் போராடியிருக்கிறார்கள்.
மருத்துவர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வக்கீல்கள் தாக்குதல் மட்டுமின்றி படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே கூட நாகர்கோயிலில் ஒரு வழக்கறிஞரை ஒரு வாடிக்கையாளரை எடுத்துக் கொண்டு கொண்டார்கள். இது எல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சி செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு இதுநாள் வரை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வக்கீல் என்ன அவ்வளவு கேவலமா? வக்கீல் என்ன எடுபடியா? வக்கீல் என்ன வேலைக்காரனா? வக்கீல் என்ன நீங்க கொடுக்கக்கூடிய கூலிக்கு வேலை செய்யணும்னா?
சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானப்படுத்தியிருக்கிறார்கள். கழுத்து, தலை, முதுகு உள்ளிட்ட ஐந்து இடங்களில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்ட கண்ணனுக்கு தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் ஆனந்தனிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். முழு விசாரணைக்கு பிறகே உண்மை பின்னணி தெரியவரும்.
ஹாஸ்பிட்டல் ஒன்று ரெண்டு கேமரா போய்.